வணக்கம். Tamil pattalam IAS academy. நம்ம GROUP2A மெயின்ஸில் மெயின் சிலபஸில் இலக்கணம் கூறிய டாபிக் பொருத்துதல் பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. அந்த தலைப்பின் கீழே ஒவ்வொரு வகுப்பு பொருள் கூறுக பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி 10th old Tamil புக்கில் இருக்க பொருள் கூறுக பார்க்கலாம். மெய் உடல், விதிர் விதிர்த்து உடல் சிலிர்த்து, விரை மனம், நெகிழ தளர, ததும்பி பெருகி, கழல் ஆண்கள் காலில் அணியும் அணிகலன், சயசய வெல்க வெல்க, விழுப்பம் சிறப்பு, ஓமப்படும் காத்தல் வேண்டும், பரிந்து விரும்பி, தேறினும் ஆராய்ந்து பார்த்தாலும், குடிமை உயர்குடி, இழுக்கம் ஒழுக்கம், அழுக்காறு பொறாமை, ஆக்கம் செல்வம், ஒல்கார் விலகமாட்டார், உரவோர் மன வலிமை உடையோர், ஏதம் குற்றம், எய்துவர் அடைவர், இடும்பை துன்பம், வித்து விதை, ஒல்லாவே இயலாவே, உலகம் உயர்ந்தோர், ஒட்ட பொருத்த, ஒழுகல் நடத்தல் வாழ்தல், கூகை கோட்டான், இகல் பகை, திரு செல்வம், தீராமை நீங்காமை, அருவினை செய்தற்கரிய செயல், ஞாலம் உலகம், ஒடுக்கம் அடங்கியிருப்பது, ஆட்டுக்கிடா பேருந்தகைத்தது பின்வாங்கும் தன்மையது, பொல்லென உடனே, புறம்வேறார் வெளிப்படுத்த மாட்டார், உள்வேற்பர் மனதினுள் மறைத்து வைத்திருப்பர், ஒள்ளியவர் அறிவுடையார், செருணர் பகைவர், சுமக்க பணிக, இருவரை முடிவு காலம், கிழக்காந்த தலை தலைகீழ் மாற்றம், எய்தற்கு கிடைத்ததற்கு, இயந்தகால் கிடைத்த பொழுது, கூம்பும் வாய்ப்பற்ற, சீர்த்த இடம் உரிய காலம், வணங்கி பணிந்து, மாண்டார் மாண்புடைய சான்று.
நுணங்கிய நூல் நுண்ணறிவு நூல்கள். நோக்கி ஆராய்ந்து. கொற்கை பாண்டிய நாட்டின் துறைமுகம். தென்னம் பொறுப்பு தென்பகுதியில் உள்ள பொதிகை மலை. பழியோடு படரா மரநெளியில் செல்லாத. அடர்த்து எழு குருதி வெட்டுப்பட்ட இடத்தினின்று பீறிட்டு எழும் செந்நீர். பசுந்துணி பசிய துண்டம். தடக்கை நீண்ட கைகள். அறுவருக்கு இளைய நங்கை ஏழு கன்னியருள் இளையவளாகிய பிடாரி. இறைவனை ஆடல் கண்டருளிய அணங்கு இறைவனை நடமாடச் செய்த காளி. குருடை கானகம் அச்சம் தரும் காடு. சுருடை கானகம் அச்சம் தரும் காடு. உகந்த விரும்பிய. தாருகன் அரக்கன். பேர் உரம் கிழித்த பெண் அகன்ற மார்பினை பிளந்த துர்க்கை. செற்றம் கருவு. செயிர்த்தனள் சினமுற்றவள். பொற்றொழில் சிலம்பு வேலைப்பாடு மிக்க சிலம்பு பொற்சிலம்பு. கடையத்தால் வாயிலின் முன்னிடத்தால். நீர்வார்கண் நீரொழுகும் கண்கள். தேரா ஆராயாத. எள்ளறு இகழ்ச்சி இல்லாத. இமையவர் தேவர். புள் பறவை புறா. புன்கண் துன்பம். கடைமணி அரண்மனை வாயில். ஆழி தேர்ச் சக்கரம். ஏசா பழியில்லா. கோறல் கொல்லுதல். கொற்றம் அரச நீதி. நற்றிரம் அறநெறி. படரா செல்லாத. வாய்முதல் வாயின் முதலாகிய உதடு. தெளிவுறுத்தும் விளக்கமாக காட்டும். சுவடி நூல். எளிமை வறுமை. நாணிடவும் வெட்கப்படவும். உலகியலின் அடங்கலுக்கும் வாழ்வியல் முழுமைக்கும் தகதகையா ஒளி மிகுந்த. சாய்க்காமை அழிக்காமை. நூற்கழகங்கள் நூலகங்கள். களைந்தோம் தாபிப்போம் நிலைநிறுத்துவோம். ஆயகாலை அந்த நேரத்தில். அம்பி படகு. நாயகன் தலைவன். நாமம் பெயர். துறை தோணித்துறை. தொன்மை தொன்று தொட்டு. கல் மலை. திரள் திரட்சி. காயும் வில்லினன் பகைவர்களை அழிக்கும் வில்லாற்றல் பெற்றவன். துடி பறை. அல் இருள். சிருங்கிபேரம் கங்கை கரையோர நகரம். திரை அலை. மருங்கு பக்கம். உபகாரத்தன் பயன் கருதாது உதவுபவன். கூவா முன்னர் அழைக்கும் முன்னர். குறுகி நெடுங்கி. வணங்கி. சேவிக்க வணங்க. நாவாய் படகு. நெடியவன் உயர்ந்தவனாகிய இராமன். குறுகினன் வந்துள்ளான். இறை தலைவன். பன்னவன் நற்குணங்கள் பல உடைய இலக்குவன். பரிவு இரக்கம். குஞ்சி தலைமுடி. மேனி உடல். அருத்தியன் அன்பு உடையவன். மாதவர் முனிவர். முறுவல் புன்னகை. விளம்பல் கூறுதல். சீர்த்த சிறந்த. பவித்திரம் தூய்மையானது. இனிதின் இனிமையானது. உண்டெனம் உண்டோம் என்பதற்குச் சமமானது. தழீஇய. கார்க்குலாம் மேகக்கூட்டம். பார்க்குலாம் உலகம் முழுவதும். இன்னல் துன்பம். ஈர்க்கிலா எடுக்க இயலாத. தீர்க்கிலேன் நீங்க மாட்டேன். அடிமை செய்குவன் பணி செய்வேன். குரிசில் தலைவன். இருத்தி இருப்பாயாக. நயனம் கண்கள். இந்து நிலவு. நூதல் நுதல் நெற்றி. கடிது விரைவாக. முடிகினன் செலுத்தினன். முரிதிரை மடங்கி விழும் அலை. இடர் துன்பம். அமலன் குற்றமற்றவன். இளவல் தம்பி. தும்பு துன்பம்.
துன்பு துன்பம். உன்னேல் நினைக்காதே. இடர் துன்பம். இறை தலைவன். இந்து நிலவு. அரி நெற்கதிர். செரு வயல். யாணர் புது வருவாய். வட்டி பனையோலைப் பெட்டி. நெடிய மொழிதல் அரசரிடம் சிறப்பு பெறுதல். துகிர் பவளம். மன்னிய நிலை பெற்ற. சேய தொலைவு. தொடை மாலை. களம் அணி. காய்ந்தார் நீக்கினார். மனை வீடு. ஆ பசு. மேதி எருமை. நிறைகோல் துலாக்கோல் தராசு. தண்ணளித்தாய் குளிர்ச்சி நிறைந்த. தடம் தடாகம். மந்தமாருத சீதம் குளிர்ந்த இளந்தென்றல் காற்றுடன் கூடிய குளிர்ந்த நீர். சந்தம் அழகு. ஈறு எல்லை. கல்மிதப்பு கல்லாகிய தெப்பம். புவனம் உலகம். சூலை கொடிய வயிற்று நோய். தெருளும் தெளிவில்லாத. கரம் கை. கமலம் தாமரை. மிசை மேல். திருநீற்றுக் காப்பு பெரியோர்களால் வாழ்த்தி வழங்கப்படும் திருநீறு. நேர்ந்தார் இசைந்தார் தங்கள் சேயவர் தங்களின் குழந்தைகள். பொற்குருத்து மிக இளமையான. ஒல்லை விரைவு. மல்லல் வளமான. அம் அழகிய. வாள் கூரிய. அரா பாம்பு. அல்லல் துன்பம். அழுங்கி மிக வருந்தி. அங்கை உள்ளங்கை. உதிரம் குருதி. மேனி உடல். வீந்தான் இறந்தான். மறைநூல் நான்மறை. சேய் குழந்தை. பூதி திருநீறு. அங்கணர் அழகிய நெற்றிக் கண்ணை உடைய சிவன். பொறாது ஏற்காது. மெய் உண்மை. பணிவிடம் பாம்பின் நஞ்சு. சவம் பிணம். பாற்றுவித்தார் போக்குவித்தார்.
மேதி எருமை. சந்தம் அழகு. கோதில் குற்றமில்லாத. அங்கணர் சிவன். அரியாசனம் சிங்காதனம். வரம்பு வரப்பு. ஏர் அழகு. நாற்கரணம் மனம் புத்தி சித்தம் அகங்காரம். நெறிநாலு வைதருபம் ஆசுகவி. கௌடம் மதுரகவி. பாஞ்சாலம் சித்திரகவி. மாகரம் வித்தாரகவி. நாற்பொருள் அறம் பொருள் இன்பம் வீடு. கோட்டி கொளும் கூட்டமாக கூடும். சீத்தையர் கீழானவர் போலிப் புலவர். தூர்க்கட்டி பயிரடி. நாளிகேரம் தென்னை. மூத்த முதிர்ந்த. கேண்மை நட்பு. தேர்ந்து ஆராய்ந்து. நோய் துன்பம். உறாமை துன்பம் வராமல். பெற்றியார் பெருமை உடையார். பேணி போற்றி. தமர் உறவினர். வன்மை வலிமை. ஒழுகுதல் ஏற்று நடத்தல். தலை சிறப்பு. சூழ்வார் அறிவுடையார். சூழ்ந்து கொளல் நட்பாக்கிக் கொள்ளுதல். தக்கார் தகுதியுடைய பெரியோர். செற்றார் பகைவர். இல் இல்லை. இடிக்கும் கடிந்துரைக்கும். தகைமை. இடிப்பார் கடிந்து அறிவுரை கூறும் பெரியார். எமரா பாதுகாவல் இல்லாத. மதலை துணை. பத்தறுத்த 10 மடங்கு. பொருளல்லவர் தகுதியற்றவர். பொருள் செல்வம். எண்ணுழுவர் இகழ்வார். பொய்யா விளக்கம். அணையா விளக்கு. இலன் பகை. ஈனும் தரும். தீதின்றி தீங்கின்றி. புல்லார் பற்றார். உறுபொருள் அரசு உரிமையால் வரும் பொருள். உல்கு பொருள் வரியாக வரும் பொருள். தெரு பகை. குழவி குழந்தை. செவிலி வளர்ப்புத்தாய். குன்று.
கைதொன்று கைப்பொருள். செருக்கு இறுமாப்பு. எஃகு உறுதியான படைக்கலம். ஒண்பொருள் சிறந்த பொருள். என்பொருள் இயல்பாய்க் கிடைக்கும் பொருள். இரண்டும் அறமும் இன்பமும். இடர் துன்பம். ஏமாப்பு பாதுகாப்பு. பிணி நோய். நடலை துன்பம். சேவடி இறைவனின் செம்மையான திருவடிகள். நமன் யமன். தெண்டிரை தெளிந்த அலைகள். கான் காடு. தடக்கரி பெரிய யானை. திறன் கூட்டம். அறைகுவன் சொல்லுவான். தாரை வழி. அணித்தாய் அண்மையில். அடவி உழுவை புலி. கூண்ட சேர்ந்த. கனல் நெருப்பு. வெள்ளெறிறு வெண்ணிறப் பற்கள். புலால் இறைச்சி. வனம் காடு. வல்லுகிர் கூர்மையான நகம். மடங்கல் சிங்கம். நிணம் கொழுப்பு இறைச்சி. மதகரி மதம் பொருந்திய யானை. கோடு தந்தம். கிரி மலை. இரும்பணை பெரிய பனை. உறும் இடி. அலறும் முழங்கும். தொனி இசை. தொனி ஓசை. களை பிளந்த. கேழல் பன்றி. எண்கு கரடி. மரை மான். எழில் அழகு. புயம் தோல். முறுவல் புன்சிரிப்பு. இடர் துன்பம். வேங்கை புலி. வென்றி வெற்றி. அணித்து அருகில். விளம்பினான் சொன்னான். மாதிரம் மலை. கேசரி சிங்கம். புலகிதம் மகிழ்ச்சி. காது கொள்ளுதல். கவின் அழகு. பூதரம் மலை. வீதிவாய் வர பாதையில் வர. பெருஞ்சிரம் பெரிய தலை. தெண்டனித்தது வணங்கியது. வல்லுகிர் கூர்மையான நகம். தெரிசனம் காட்சி. சலாம் வணக்கம். திண்திறல் உறுதியான வலிமை.
புந்தி அறிவு. மந்தராசலம் மந்தரமலை. சந்தம் அழகிய. சிரம் தலை. இவன் நெறியில் இவ்வழியில். செகுத்திடுவது உயிர்வதை செய்வது. அறைந்த சொன்ன. அதிசயம் வியப்பு. உன்னி நினைத்து. தெளிந்தார் தெளிவு பெற்றார். கிளை சுற்றம். நோன்றல் பொறுத்தல். பண்பு பாடறிந்து ஒழுகல். அன்பு தன்கிளை சேராமை. அறிவு பேதையார் சொல் நோற்றல். செறிவு கூறியது மறாமை. புயல் மேகம். பனை மூங்கில். பகரா கொடுத்து. பொருது மோதி. நிதி செல்வம். புனல் நீர். கவிகை குடை. வானகம் தேவர் உலகம். மீன் நோக்கும் மீன்கள் வாழும். என்பால் என்னிடம். தார்வேந்தன் மாலையணிந்த அரசன். கோல் நோக்கி செங்கோல் செய்யும் அரசனை நோக்கி. செத்தை குப்பை கூளம். இளைப்பாறுதல் ஓய்வெடுத்தல். நன்றி.